சிலர் இந்த திராவிட அரசியல் பற்றி பேசுகிறாங்கன்னா, இப்போ உங்களை போல சிலர் வந்து தமிழ் தேசிய அரசியல் பற்றி பேசுகிறாங்க. இப்போ வர ஒரு சிலர் வந்து இரண்டும் இரண்டு கண்கள்னு சொல்கிறாங்க. எங்களை மாதிரி இந்த முதல் வாக்காளர்களுக்கு வந்து எந்த பாதையில் போகிறது சரின்ற தெளிவான முடிவு கிடைக்குன்னு கொஞ்சம்.
திராவிடத்துக்கு தமிழ் வந்து ஒரு சனியன், இது தமிழ் தேசியத்துக்கு தமிழ் வந்து இனிது உயிர். திராவிடம் என்பது தமிழர்கள் அல்லாதவர்கள் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. அதனால் அது எப்பவுமே தமிழர்களை எப்படியாவது ஆளணும்னு துடிக்கும்.
அடுத்த கேள்வி.
ஆரிய மாயை என்று அண்ணா ஒரு நூல் எழுதினாங்க. இப்போ நான் நான் பின்னாடி வந்து சொல்கிறேன், திராவிடமும் மாயை.
தமிழகத்துக்கு தற்போதைக்கு எட்டு லட்சம் கோடி கடன். எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி முடியும் பொழுது பத்து லட்சம் கோடியாக கூட மாறலாம். நம்முடைய ஆட்சியில் இந்த கடன் அடைக்கிறதுக்கான என்ன வழிமுறைகள் வச்சுருக்கோம்?
இந்த எட்டு லட்சம் கோடிகளை வாங்கி இந்த நாட்டில் நிறைவேற்றப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டம். இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த கட்சிகள் எப்பவுமே கட்சி அரசியல், தேர்தல் அரசியலே கவனம் செய்து மக்கள் அரசியலை கவனம் செய்யறதில்லை. அந்த மக்கள் அரசியலை முன்னெடுக்கும் போது தான் இது சரியாக வரும்.
என்னன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் காசு கொடுக்காம ஏன் ஏன் தனித்து நின்று எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தனித்தாக எட்டு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குனீங்க. ஆனால் நாங்கள் டெய்லியும் நியூஸ் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, உங்கள் கட்சியிலேருந்து வந்து கொத்து கொத்தாக நிறைய பேர் விலக விலகி போயிட்டே இருக்காங்க. அங்கே போகிற எல்லாருமே உங்களை வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அடுத்த தலைமுறையாக நாங்கள் வரும்போது உங்கள் மேலே நாங்கள் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருக்கோம். சரி, நமக்கான மாற்றம் இவராக தான் இருப்பார், சரி இவர் பேசுகிற விஷயங்கள்லாம் பிடிக்கும், நாங்கள் உங்களை பின்தொடரும் போது உங்கள் கட்சியில் இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்தவங்களே வெளியில் போயிட்டு உங்களை பற்றி குற்றச்சாட்டு சொல்கிறாங்கல்ல, அவங்க ஏன் வெளியில் போகிறாங்க, அதுக்கான காரணம் என்ன, இதை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?